கௌதம் சீரியலில் இப்போ ஒரு பிரமாதமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. கௌதமுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வர மாதிரி தான் இந்த ப்ரோமோவில் வந்து இருக்குது. ஒரு பக்கம் ராகினி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ஜேபிக்கு. என்னய்யா ஃபோன் பண்ண சொல்லியிருந்தீங்க? ஆமாம், இனிமேல் நீங்கள் கவலைப்பட வேணாம். என்ன வீட்டில் நடக்கிறதெல்லாம் புதினான புதிராக இருக்கா? என்ன பண்ணுறது? நீங்கள் ஏதோ ஒரு ஆளுங்களாக வச்சு Indira வந்து ஏதோ பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க. கடைசியில் வந்து Indira வந்து சாதிச்சு காட்டிட்டாலே, இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? Indira சாதிச்சா என்ன? அதான் காவியாவோட குழந்தை என்னாச்சுன்னு தெரியும்ல. என்னது காவியாவோட குழந்தை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், பத்திரமா தான் இருக்குது. அந்த ஆயாமா வச்சு தான் இது மாதிரி பண்ணலான்னு பார்த்தேன். அவங்க வந்து அப்ரூவல் ஆகிட்டாங்க. கடைசி நேரத்தில் வந்து Indira கிட்ட ஃபோனில் வந்து பேச முடிவு பண்ணாங்களா? என் ஆளுங்களை வச்சு அவங்கள நான் ஒரு இடத்துல வந்து வச்சுருக்கேன் பத்திரமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஜேபி. அப்படிங்களாயா, ரொம்ப சந்தோஷம். ஆனால் Indira வந்து இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்ணினானா நிச்சயம் ஏதோ ஒரு பிரச்சனை ஆகிடுமே. காவியா வேற இங்கே டெய்லியும் பார்த்தேன் பார்த்தேன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கா. அது வேற இங்கே பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம், இங்கே ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு பிரச்சனை வரதான் செய்யும். நீ தான் எல்லாத்தையும் வந்து டைவர்ட் பண்ணணும். நான் இங்கே என்னென்ன சமாளிக்கணுமோ அது எல்லாம் சமாளிக்கிறேன். உள்ளேருந்து நீ அடிக்கணும், வெளியிலேருந்து நான் அடிக்கணும், சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி ஜேபிஐயா, இப்போ அடுத்த திட்டம் என்ன? கௌதமை நான் வந்து பத்திரமான இடத்துல வந்து கொண்டு போய் வைக்க போகிறேன். அப்படி வச்சா மட்டும்தான் Indira வந்து முழுக்க முழுக்க வந்து அந்த நர்ஸு ஆயாமா அவங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு வெளியில் வருவா. வெளியில் வந்தானா நம்ம ஜெயிச்சிருவோம்ல. அதனால தான் நான் இப்படியெல்லாம் யோசிச்சு வச்சுருக்கேன். சூப்பரியா, நீங்கள் இதே மாதிரி பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி வந்து மொத்த குடும்பத்துக்காக வந்து போராடிக்கிட்டு இருந்தா, இப்போ கட்டின புருஷனுக்காக வந்து போராடட்டும். கௌதம் பக்கம் எதாவது வந்து திருப்பி விட்டாதான் நம்ம ஈஸியாக வந்து தப்பிக்க முடியுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, காவியாக்கு நம்ம எப்படி பதில் வந்து சொல்ல போகிறோம், இதெல்லாம் பார்க்குறது கனவா நினவான்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்தா அந்த ஆயாம்மா வந்து காட்டுறாங்க. அந்த ஆயாம்மா வந்து உண்மையாக வந்து எல்லாருக்கும் இப்போ இருக்கணும்னு அவங்க சொல்லான் இருக்காங்க. இருப்பினும் அந்த இடத்துல வந்து அவங்களால உண்மை சொல்லணும்னு நினச்சப்ப சொல்ல முடியல. ஜேபி ஆளுங்க மூலியமாக கொஞ்சம் சிக்கலில் வந்து மாட்டிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க அந்த இடத்துல. ஜேபி கொஞ்சம் உஷாராக வந்து இருக்காங்க. பரவாயில்ல, சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி ஜேபி வந்து வெகுவாக வந்து பாராட்டுறாங்க அந்த இடத்துல. ராகினி ஃபோன் வச்சதுக்கப்புறம் இந்த வாட்டி கணக்கச்சிதமாக தெளிவாக வந்து பிளானை போட்டு செயல்படுத்திட்டார் போல இருக்குது நம்ம ஜேபி ஐயா. ஓகே ஓகே சூப்பர் தான். இந்த விஷயத்த நம்ம வேறு மாதிரி தான் கண்ணோட்டத்தில் கொண்டு போக முடியுங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம ராகினி. ஏன்னா காயை நவுத்துறப்ப தெளிவாக வந்து நவுத்தணும், நவுத்தினா மட்டும்தான் நம்மளால் வந்து ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. கௌதமும் Indira வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட நம்ம வேறு பக்கமாக இருந்தால் டைவர்ட் ஆகக்கூடாது, ஒரே பக்கம்தான் போகணும். ஃபஸ்ட்டு நல்லா கூர்மையாக வந்து புத்தியை வந்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. முதல்ல அந்த நர்ஸ் அம்மா வந்து பேர் என்ன என்ன ஏதுங்கிற மாதிரி ஒட்டுமொத்த டீட்டெயிலும் வந்து கலெக்ட் பண்ணணும். அப்படி கலெக்ட் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு பற்றி தெரிஞ்சவங்க யார் என்ன ஏதுன்னு கேட்டு அதுக்கப்புறம் விசாரிக்க முடியும். சரி கௌதம் அது மாதிரியே பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு அது மாதிரியே வந்து களத்தில் இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க.